வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நெல்லிக்காய் ஜூஸில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் ஜூஸ் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின்கள், நார் சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. தினமும் சிறிதளவு நெல்லிக்காய் ஜூஸ் நம்ம எடுத்துக்கொள்ளும் போதோ அல்லது வாரத்தில் ஒரு தடவை நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போதோ தினமும் அதிகாலையில் நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளும் போதோ இந்த அனைத்து சத்துக்களுமே நமக்கு கிடைக்கப்பெற்று உடல் அதிக சுறுசுறுப்போடு இயங்க ஆரம்பிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி திறனையும் நம்ம பெறுவதால் எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்ம நலமோடு வாழலாம். ஸோ இந்த அனைத்து ஊட்டச்சத்துக்களையுமே நம்ம பெற்று நமக்கு நெல்லிக்காய் என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மலச்சிக்கல், செரிமானம் சார்ந்த கோளாறுகள் தீர்வதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமக்கு செரிமானம் சார்ந்த கோளாறுகள் ஏற்படுவதற்கு அதிகமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிக நேரம் கண் விழிக்கிறது, மாமிச உணவுகள், அதாவது மாவுச்சத்து இருக்கக்கூடிய நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம அதிகமாக சாப்பிட்றது, போதுமான அளவுக்கு தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறது, நார்சத்து வந்து போதுமான அளவுக்கு எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறது, உடல் உஷ்ணம், இது போல பல காரணங்களால் மலச்சிக்கல் பிரச்சனை, செரிமான கோளாறுகள்லாம் ஏற்படும். ஸோ தொடர்ந்து நம்ம காலையில் நெல்லிக்காய் எடுத்துக்கொள்வதோ, வாரத்தில் ஒரு தடவை நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்வதோ, அல்லது தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 50 மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா குடலில் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையுமே நமக்கு எளிமையாக வெளியேற்றப்பட்டுடும். வாயு தொல்லையும் நமக்கு நீங்கிடும். உடல் அதிகம் உஷ்ணம் அடைவதை நெல்லிக்காய் ஜூஸும் தடுத்து மலச்சிக்கல் ஏற்படுவதை முன்னாடியே தடுத்துரும். வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களினுடைய சுரப்பை சரி பண்ணி அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதையும் முற்றிலுமாக நமக்கு நெல்லிக்காய் ஜூஸ் தடுத்துரும். சாப்பிடக்கூடிய உணவுகள் வேகமாக செரிமானம் ஆகிறதுக்குமே நெல்லிக்காய் ஜூஸ் ஹெல்ப் பண்றதால ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்தையுமே நமக்கு நெல்லிக்காய் ஜூஸ் மேம்படுத்தும். தோல் சுருக்கம் நீங்கி போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். சரும நலத்திற்கு சிறந்த ஒரு எனர்ஜி ட்ரிங்காக, ஒரு இயற்கை பானமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலையில் 50 மில்லி அளவுக்கு அருந்துபவர்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்தும் வெளியேறிடும். ரத்தத்தில் நச்சுக்கிருமிகள் இல்லை அப்படின்னாலே நம்மளுடைய சருமம் வந்து சுருக்கம் இல்லாமல் பளபளப்பாக தெரிய ஆரம்பிக்கும். தோலில் ஏற்படக்கூடிய வறட்சித்தன்மையும் அப்போது நமக்கு நீங்கிடும். அப்போ சரும பளபளப்பு தன்மை வந்து நமக்கு கூட ஆரம்பிக்கும். மேலும் முகப்பரு, கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், இந்த மாதிரி தோல் சுருக்கம் ஏற்படுவது, வயதான தோற்றம் தென்படுவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. சர்மம் சார்ந்த தொற்றுகள் எதுவுமே ஏற்படாது. சர்மம் சார்ந்த தொற்றுகள் ஏற்படாமல் தடுக்கிறதோடு குணமும் படுத்திக் கொள்ளலாம். தோல் சுருக்கங்களை நீக்கி முகத்திற்கு இளமையான தோற்றத்தையுமே நமக்கு நெல்லிக்காய் ஜூஸ் கொடுக்கும். தோல் செல்கள் மாற்றம் அடைவதால் ஏற்படக்கூடிய வெண்குஷ்டம் எனப்படும் தோல் வெளுத்தல் குறைபாடு நோய் ஏற்படாமல் தடுக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் வந்து சிறப்பாக செயல்படும். இப்போ தோல் சுருக்கம் இல்லாமல் எப்போதுமே ரெஃப்ரெஷ்மெண்ட்டான புத்துணர்ச்சியான ஒரு சுறுசுறுப்பான சருமத்தை நம்மளால் பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும்.
இதய பாதிப்புகளை தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஆர்த்திரோக்ளேரோசிஸ் அப்படின்றது வந்து ஒரு பாதிப்பு. ஸோ இது என்ன பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா, நமது உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் மற்றும் இரத்த நாளங்களில் அதிக கொழுப்பு படிந்து அந்த கொழுப்பினால் ரத்த ஓட்டம் நம்மளுடைய உடலுக்கு வந்து சீராக செல்வதை வந்து நமக்கு தடுத்து நிறுத்தி அதன் மூலமாக இதய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குறைபாடு தான் ஆர்த்திரோக்ளேரோசிஸ். ஸோ இந்த ஆர்த்திரோக்ளேரோசிஸை க்யூர் பண்ணுறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் ஹெல்ப் பண்ணும். நெல்லிக்காய் ஜூஸ் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள் மற்றும் பெக்டின் அப்படின்ற கரையக்கூடிய நார்சத்தெல்லாம் கொண்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வேதிப்பொருட்கள் எல்லாத்தையுமே அதிகமாக நெல்லிக்காய் ஜூஸ் கொண்டு இருக்கிறதால இது நமது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்கள், அந்த கெட்ட கொலஸ்ட்ரால்களை படிவதை முன்னாடியே தடுக்கும், படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களையும் வெளியேற்றிடும். அதனால் அந்த ஆர்த்திரோக்ளேரோசிஸ் நோயை நம்ம வந்து க்யூர் பண்ணிக்கலாம். இதனால் உடல் உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கும். இதயத்திற்கு செல்ல வேண்டிய ரத்த ஓட்டமும் சீரான அளவில் எந்த விதமான ரத்த நாளங்களில் இறுக்கங்களும் தென்படாத கொழுப்புகள் படியாமல் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதனால் இதயம் நமக்கு ஆரோக்கியமாக இயங்க ஆரம்பிக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி எந்த அபாயமும் நமக்கு ஏற்படாது. சுவாச நோய்கள் தீர்ந்து போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். எப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸ்ல விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிகம் நிறைந்திருக்கு. விட்டமின் சி சத்து தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய ஜலதோஷம், வறட்டு இருமல், நமக்கு ஏற்படக்கூடிய சாதாரண ஜுரம் போன்ற பிரச்சனை, தலைவலி இதெல்லாத்தையுமே குணப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். காச நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள், அடிக்கடி நெஞ்சு அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவர்கள், மூச்சு திணறல் ஏற்படுபவர்கள்லாம் தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் அருந்தும் போது வறட்டு இருமல் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் குறைக்க ஆரம்பிச்சு சீராக அவங்க சுவாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய நச்சு கிருமிகள், ஆபத்தான கிருமிகள் இது அத்தனையுமே நமக்கு அழித்து நுரையீரலினுடைய செயல்பாட்டையுமே மேம்படுத்தி நமக்கு வந்து நச்சு கிருமிகள் உடலில் இந்த சுவாச மண்டலத்தில் எதுவும் தங்காமல் வெளியேற்றக்கூடிய வேலையை நெல்லிக்காய் ஜூஸ் செய்யறதால ஒட்டுமொத்த சுவாச மண்டலமே நமக்கு சிறப்பாக செயல்படும். மூச்சு திணறல் இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம விடுதலை பெற்று விடலாம். மூளை செயல்திறன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது மூளையை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடல்ல இருந்து ரத்த ஓட்டம் மூளைக்கு சீரான வேகத்தில் போகிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். ஸோ ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வந்து வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். நெல்லிக்காய் ஜூஸ்ல நமது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்கள், அதே போல ரத்தத்தில் உருவாகக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கு. இதனால மூளைக்கு சீரான வேகத்தில் ரத்தம் போகிறதை நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். தொடர்ந்து நமக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மன ஒருமைப்பாடு ஏற்படும். அதே போல நமக்கு வந்து பார்த்தோம்னா எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் கிடைக்கும். ஒரு ஞாபக சக்தி அதிகரிக்கப்படும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது குறைக்கப்படும். பெரியவர்களுக்கெல்லாம் மறதி ஓரளவுக்கு வந்து கண்ட்ரோல் ஆயிடும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய ஆபத்தையுமே நெல்லிக்காய் ஜூஸ் நமக்கு தடுத்துரும். ஸோ மூளை நரம்புகளை ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் பாய்ச்சறதால மூளை செயல்திறன் சுறுசுறுப்பாக இருக்கும். எப்போதுமே நம்ம வந்து சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். கண் பார்வை தெளிவு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்களினுடைய பார்வை திறனுமே நமக்கு நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாகும். இப்போலாம் நமக்கு கண்களுக்கு மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையில பணிகளை மேற்கொள்ளும் போது ஃபியூச்சர்ல நமக்கு கண் புரை, கண் அழுத்த நோய், கண் பார்வை மங்குதல், மாலை கண் நோய் ஏற்படுதல், விழிப்படலம் பாதிக்கப்படுதல், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிச்சுட்டே இருக்கு. கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த இயற்கை உணவாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்கும். நெல்லிக்காய் ஜூஸ் தொடர்ந்து அருந்துபவர்களுக்கு கண்கள் இருக்கக்கூடிய கருவிழிகளில் ஏற்படக்கூடிய அந்த திசுக்களினுடைய வளர்ச்சி குறைபாடு அது ஏற்படும் தடுக்கப்பட்டு கண்புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை நெல்லிக்காய் ஜூஸ் வெகுவாக நமக்கு குறைச்சிரும். ஊட்டச்சத்து குறைபாடால் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுது அப்படின்னா நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும்போது அந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறை நீக்கப்பட்டு கண் பார்வை நமக்கு கூர்மையாக இருக்கும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படும். எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே எலும்புகள் வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி வலிமையான எலும்புகள் உருவாகுவதற்கு கால்சியம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இப்போ ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நெல்லிக்காய் ஜூஸ் அருந்துபவர்களுக்கு அவர்களினுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்ற செல்களினுடைய செயல்பாட்டை வெகுவாக நெல்லிக்காய் ஜூஸ் வந்து குறைக்குது என்று கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்ற செல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த செல்கள் தான் எலும்புகள் வந்து வீக் ஆகிறதுக்கு, அதாவது வலுவிழந்து போவதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய செல்கள். ஸோ இந்த ஆஸ்டியோகிளாட் செல்களை நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஆர்த்ரைட்டிஸ் நோய் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோயாளிகளுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் அருந்து கொடுக்கும் பொழுது அவர்களினுடைய எலும்புகளில் ஏற்படக்கூடிய வலி, வீக்கம் இதெல்லாமே குறைஞ்சிருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த தொந்தரவுகளும் இல்லாமல் ஒரு 40 வயசுக்கு அப்புறம் கூட, அதாவது எலும்புகள் வலுவிழக்கக்கூடிய அந்த வயசுல கூட உங்களுடைய எலும்புகளை பலப்படுத்திக் கொள்வதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறையிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அனைவருக்குமே தங்களுடைய வயது, உயரம் எந்த அளவுக்கு இருக்கோ அது போலதான் ஆரோக்கியமாக உடல் எடை இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ ஒருவேளை உடல் எடை உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா பட்னி எல்லாம் கிடைக்காம எப்படி நம்ம வந்து குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடல் எடையை குறைக்கலாம் அப்படின்னு பார்க்கணும். ஸோ உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்கெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து மிக்க பானமாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் நார் சத்து இருக்கிறதால தினமும் காலையில் 20லேருந்து 30 மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் அருந்துபவர்களுக்கு அதில் இருக்கக்கூடிய நார் சத்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் இருக்கக்கூடிய கொழுப்புகள் உடலில் படிந்து எடை அதிகரிக்கிறத முதல்ல ஸ்டாப் பண்ணிடும். ஸோ ஏற்கனவே நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு சத்துக்களையுமே நமக்கு கரைத்து ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். அதாவது உடல் எடையை வந்து நமக்கு அந்த கொழுப்புகள் படியாமல் தடுக்கும். உடலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிக கொலஸ்ட்ரால்ஸ்லையும் நமக்கு வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்டு நம்மளுடைய உடல் எடையை குறைச்சிடும். ஸோ இதனால் நம்ம தொப்பை போன்ற அந்த அமைப்பை கூட கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். தொடர்ந்து நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளுங்கள். காலையில் நெல்லிக்காய்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இதன் மூலமாக நிறைய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று மருத்துவ நன்மைகளையும் கிடைக்கப் பெறுவீங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.